திருப்பாச்சேத்தி அருகே ரயில்வே தண்டவாளங்களை பராமரிக்கும் பேக்கேஜ் செய்யும் என்ஜின் ரயில் 3 சக்கரம் தண்டவாளத்தை விட்டு இறங்கியதால் ரயில் சேவை பாதிப்பு, பயணிகள் அவதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி மானாமதுரை ரயில் நிலையம் வழியாக மதுரை ராமேஸ்வரம் அகல ரயில் பாதை அமைந்துள்ளது. மின்மயமாக்கப்பட்டு ஒரு வழி பாதையாக அமைக்கப்பட்டுள்ள இந்த வழித்தடத்தில் கடந்த ஒரு மாத காலமாக பேக்கேஜ் செய்யும் ரயில் என்ஜின் மூலம் இருப்பு பாதை பராமரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இன்று வழக்கம் போல் அதிகாலை திருப்பாச்சேத்தி அருகே பராமரிப்பு பணியில் ஈடுபட்டு வந்த பேக்கேஜ் செய்யும் என்ஜின் தடம் புரண்டு 3 சக்கரங்கள் தண்டவாளத்தை விட்டு இறங்கியது. இதனால் மதுரை மண்டபம், மண்டபம் மதுரை செல்லும் பயணிகள் ரயில் சேவை பாதிப்படைந்து மதுரையில் இருந்து கிளம்ப வேண்டிய ரயில் மதுரையிலும், மண்டபத்தில் இருந்து கிளம்ப வேண்டிய ரயில் மானாமதுரையிலும் நிறுத்தி வைக்கப்பட்டு ரயில் பயணிகள் பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். தொடர்ந்து தண்டவாளத்தை விட்டு இறங்கிய என்ஜினை மானாமதுரை, மதுரை ரயில் நிலையங்களில் இருந்து ரயில்வே ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டு சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று மதியத்திற்குள் பணி நிறைவடைந்து மாலையில் மதுரை ராமேஸ்வரம் வழித்தடத்தில் ரயில்கள் வழக்கம் போல் இயங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.